ஆ ஒரு கொத்து கூட போட்டுக்கோ. ஒன்றும் சரி. ஆறு மக்கள் குடியில சோறு ஆ கட்டிக்க. எங்க உங்க பிள்ளைங்க நான் படிச்சேனா?
நானா இது எடுத்துக்கோ. அது என்ன இந்தாட்டு வாப்பா. அது எடுத்து சுத்துறது. இது கரும்பு அங்க இருக்குது கம்பு. கம்பு இருங்க, சாமி கும்பிடுங்க.
நாய் கூட கூடி வந்து பரவாயில்ல.
ஏன்னா தான் பேசுறீங்களா ஒன்றும் தெரியுமா? நல்லா சொல்லிட்டு வாடினா தானே.
ஆட்டு கொடுங்க.
என்ன பண்ற?
வாயில் தள்ளிட்டு வசாமி.
ஏய் இங்க பாரு. ஆ
ஆட்டுக்கு ஆ அள்ளி வாயில போட்டு அப்படியே அள்ளி. ஒண்ணு கூட சாப்பிட மாட்டேன். இன்னும் குந்திக்கும். ஏன்
ம்.
பார்க்கல. நிதானம் நிதானம் நிதானம்.
தின்னல.
இந்த
இது
ருசி கண்டா சேர்த்து நிற்குதுங்க.
இது பாரு.
நக்குது பாரு, அங்க பாரு. ருசி கண்டா சரி. விடுங்க, நான் தின்றேன்.
சாப்பிடு சாப்பிடு.
இதுக்கு கொடுத்துரு. கொடு
கொடு. கை கை
கீழே கேத்தா எடுத்து கொடு. ஆ அதையும் குடி. அப்படி குடி.
ஏன் கையை கட்டி
அது என்ன பண்ணுது?
பெரிய கூட
பெரியூருக்காங்க கொடு. எந்த பெரிய ஊரு போயிட்டாங்க.
மாமனாருக்கு
ஒரு கிளாஸ் இருந்துச்சு பாரு, அப்படி போட.
கீழே போடுற பாரு.
இத நான் தின்றதுக்கு
தின்றதுக்கு
அங்கெல்லாம் போய் எதுவும் வேஸ்ட் பண்ணாத.
நீயே சாப்பிடு.
அங்க கொடு, அங்க கொடு.
சாப்பிடலாம் சாப்பிடலாம் சாப்பிடலாம். இப்போ உடம்பு சரியில்லை இருக்கிற அப்படி அது வச்சுக்கலாம்.
சரி அடி.
அங்கெல்லாம் ஆட்டுக்கே போச்சு.
ஏய், ஆட்டுக்கு எதுடா கொடுக்குறான்?
சாப்பிடியா?
நீ எவ்வளவு பெரிய வண்டியா தந்தாங்க.
சாப்பிடுங்க.
இவ்வளவு பெருசா?
ஏன் வாங்க, யாரு வாங்க?
ஏய், சாணி அடுப்பாங்க.
ஒரு குண்டா கொண்டா.
சக்கரை போட்டா
வேணாம் கொண்டா.
சாப்பிட்டு வர வரவில்லையா?
பேண்ட்ல வரமாட்டாங்க பொங்கல். அவங்களுக்கு பொங்கல்.
பார்வதியா, யாரும் வரவங்களுக்கு ஒரு இலை எடுத்தா இதை எடுத்து வச்சுக்கலாம்.
குழம்பு இன்னும் கொஞ்சம் கூட ஊத்த.
போதும் போதும் குழம்பு. ஒரு இலையில கொஞ்சம் வாங்கி வாங்கி வைங்க.
அதெல்லாம் பிசுக்கு நல்லா இல்லையா?
நல்லா தான் இருக்குது.
உனக்கு வாங்கிக்கியா?
நாய்க்கு விட்டுனீங்களா இல்லையா? ம்
இந்தா நான் அந்த கீது பண்ணலையா?
இந்த வாங்க உள்ள யாரும் பழசோறு வேணாம். இந்தா வா.
பணம் கட்டிக்கோங்க அப்படின்னு சொல்ல மாட்டாங்க.
பழசோறு வேணும் வந்து வாங்கிக்குவாங்க. ஓடியாங்க.
யாருக்கு வேணாம் தாத்தா.
யாருக்கு வேணாம்? ஒரு இலை எடுத்து வந்து
பொறுமா வாங்க. நான் பொறுமா வாங்க. அடி போட்டுக்காதீங்க.
<laughs>
ம் ஆமாம், அஞ்சு மணி ஆயிடுச்சுங்க.
ஆட திம்பியா?
ஏய், சோறு ஒரு ஆள் எடுத்து வாங்க.
இதுவா போகுது. ஆயா இதோ போகுது.
கொஞ்சம் கொஞ்சமா வையாது. அதான் கொஞ்சமா தான் வச்சுருக்கிறேன்.
சாப்பிட போனா யார் தின்னுவா சொல்லு?
ஆயாலும் அப்படின்னு தின்ட்டு அவங்க சாப்பிட்டியாப்பா?
என்ன போட்டு எடுக்கிறாங்க.
ஆ என்னவா?
எஸ் எஸ்.
அது என்ன சோறு தின்ற மாமா?
கல்யாணம் ஒரு
எங்க அந்த அம்மா காணுமே.
கொஞ்சமா இவ்வளோ கொட்டை இல்லையா? ஏதாவது கொட்டை நீங்க எங்கிட்டு கொட்டை வரல. அது எங்க அண்ணனுக்கு கொட்டை தான் பிரச்சனை. கொட்டை ஒண்ணு
கொட்டை இல்லடா உனக்கு.
போதும் போதும்.
மொத்தமாக தான் கொண்டு வந்துடுறோம்.
டேய், உன் தட்டை மட்டும் பாடுறா நீ.
சும்மா வெறும் பில்டாப். நான் தேவைன்னா வாங்கிக்கிறேன் கண்ணு, என்னால் சாப்பிட முடியல.
அது சாப்பிட்டுக்கிறப்ப
ஊத்து ஊத்து
சாப்பிட்டு பாரு, கீது ஊற்றிக்காத.
ஏ தம்பி பிரகாஷ் வாடாங்க. ஒரு பையன் சிரிச்சுனே போகுது.
பொங்கலோ பொங்கலே, பொங்கலோ பொங்கலே, பொங்கலோ பொங்கலே, பொங்கலோ பொங்கலே, பொங்கலோ பொங்கலோ பொங்கலே, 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 பொங்கலோ பொங்கலே.
நானும் வந்துட்டேன். அங்க போய்.
தான் அது அப்படியே கொடுத்துருேம்மா, அவங்களுக்கு தானே. பையன் விட்டுட்டு வரட்டும்.
நீ பிடிச்சிருந்தா கொடுத்துட்டு வந்துருக்கீங்க.
விடுமா போயிடும்.
விட்டா வருமா அண்ணியா?
ஹேய்.